கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது பூர்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பூர்ண அவதாரம்னா என்னது? அப்ப மற்ற அவதாரங்கள்லாம் பூர்ணம் இல்லையா? பூர்ணம் அப்படின்னா கம்ப்ளீட் அப்படின்னு அர்த்தம், முழுமை அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது முழுமையான அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப மற்ற அவதாரங்கள்லாம் வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், சோ இந்த அவதாரம் கூர்ம அவதாரம், இவங்கெல்லாம் பூர்ணம் கிடையாதா அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு மறுபடியும் இங்க விளக்கம் சொல்லி கொடுக்குறாங்க. பகவான் கிருஷ்ணர் எல்லா சக்தியோடும் தோன்றுகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப மற்ற அவதாரங்கள்லாம் எல்லா சக்தியோடும் தோன்றது கிடையாதா அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு 4-5 நாள்ல நமக்கு பௌர்ணமி வரப்போகுது இல்லையா? 13ஆம் தேதி 14ஆம் தேதி பௌர்ணமி வருது. சோ பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம் முழுமையான சந்திரனை பார்க்க முடியும். இன்னைக்கு போய் நீங்க வெளியில பாருங்க, சந்திரனை முழுமையா பார்க்க முடியாது, ஓரளவுக்கு சின்னதா சந்திரன் தெரிவார். இதே அமாவாசை முடிச்சுட்டு பிரதமையோ திருத்தியோ போய் பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் ரொம்ப சின்னதா தெரிவார், மெல்லிசா தெரிவார். சோ அப்போ ஒருத்தர் முடிவு பண்றார், சந்திரன் 3வது நாள்ல சின்னதா இருக்கார், 10வது நாள்ல கொஞ்சம் வளர்றார், 15வது நாள்ல முழுமையா இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முடிவு பண்றார். உண்மைதான். நம்முடைய கண்ணோட்டத்திற்கு பார்க்கும் பொழுது சந்திரன் வளர்வதை போல, சந்திரன் சின்னதா இருக்கிறதை போல, பெரியதா இருக்கிறது போல தோன்றுது. ஆனா சந்திரனுடைய பார்வையில சந்திரன் முழுமையாதான் இருக்கார் என்னைக்குமே. 1வது நாளும் சந்திரன் முழுமையாதான் இருக்கார், 15வது நாளும் சந்திரன் முழுமையாதான் இருப்பார். நம்ம கண்ணுக்கு தெரியறது கிடையாது இல்லையா? இப்போ 1வது நாள் சந்திரன் பிரதமை இல்ல திருத்தியைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? திருத்தியை சந்திரன் வந்து, திருத்தியை சந்திரன் தனியா எதுவும் கிடையாது இல்லையா? திருத்தியைக்கும் தனியா சந்திரன் கிடையாது, முழுமையான சந்திரன் தான். திருத்தியை அன்னைக்கு கொஞ்சமா தெரிகிறார், ஏகாதசி அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா தெரிகிறார், பௌர்ணமி அன்னைக்கு முழுமையா தெரிகிறார். ஒரே சந்திரன் தான், ஆனா அந்த திதிக்கு ஏற்றார் போல சந்திரனுடைய சக்தி அப்படிங்கிறது வேறுபடுது இல்லையா? அது போல பகவானுடைய எல்லா அவதாரங்களும் முழுமையானதுதான். ஆனா அந்த அவதாரத்திற்கு ஏற்றார் போல என்ன பண்றார் பகவான், தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துறார். இப்ப வராக அவதாரம் அப்படின்னா வராக அவதாரத்துல பகவான் ஒரே ஒரு சக்தியை மட்டும் வெளிப்படுத்துறார், தன்னுடைய வீரம் அப்படிங்கிற சக்தியை வெளிப்படுத்துறார். அதே போல நரசிம்ம அவதாரம் அப்படின்னா தன்னுடைய கோபம் அப்படிங்கிற ஒரு சக்தியை வெளிப்படுத்துறார். வாமன அவதாரம்னா தன்னுடைய அழகு அப்படின்ற ஒரு சக்தியை வெளிப்படுத்துறார் இல்லையா? கூர்ம அவதாரம்னா தன்னுடைய பலம் அப்படின்ற சக்தியை வெளிப்படுத்துறார். அதே போல மோகினி அவதாரம்னா தன்னுடைய அழகு அப்படின்ற சக்தியை, தன்னுடைய பெருமை, தன்னுடைய புகழ் அப்படின்ற சக்தியை வெளிப்படுத்துறார். இப்படி ஒவ்வொரு அவதாரங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு சக்தியை மட்டும், ஒரு சக்தியவோ ரெண்டு சக்தியவோ, பகவானுடைய ஒரு குணத்தையோ ரெண்டு குணத்தையோ வெளிப்படுத்தும். ஆனா கிருஷ்ண அவதாரம் என்ன பண்றார் அப்படின்னா பகவானுடைய எல்லா குணங்களையும் வெளிப்படுத்துவார்.
பகவானுக்கு இருக்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களையும், பகவானுக்கு இருக்கக்கூடிய எல்லா நல்ல சக்தி, எல்லா சக்தியும் எல்லாரும் பண்றார் கிருஷ்ணர் வெளிப்படுத்துவார். அதனால அவரை பூர்ண அவதாரம் சொல்லி சொல்றோம். அதனால மற்ற அவதாரத்துக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கிருஷ்ணர் எல்லா சக்திகளையும் வெளிப்படுத்துறார், எல்லா குணங்களையும் வெளிப்படுத்துறார், மற்றவர்கள் வெளிப்படுத்துறது கிடையாது, அவ்வளவுதான். அதனால அவங்க முழுமை கிடையாதுன்னு கிடையாது. நான் சொன்ன மாதிரி முதல் நாள் சந்திரனும் 15வது நாள் சந்திரனும் ஒண்ணுதான், நம்முடைய கண்ணுக்கு வித்தியாசமா தெரியுது, சின்னதாகவும் பெரியதாகவும் தெரியுது. அது போல எல்லா அவதாரங்களும் ஒரே சக்தியை கொண்டதுதான். ஆனா நம்முடைய பார்வைக்கு பகவான் என்ன பண்றாரு, கொஞ்சமான சக்தியை வெளிப்படுத்துறார், கிருஷ்ண அவதாரத்தில் முழுமையான சக்தியை வெளிப்படுத்துறார். சோ இதுதான் வித்தியாசம். இதனால என்ன சொல்றோம், கிருஷ்ணரை பூரண அவதாரம் அப்படின்னு சொல்றோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தத்துவம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட நான் புரிஞ்சுக்கிறது. கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்னு சொல்லி சொல்றோம். எல்லா அவதாரங்களை காட்டிலும் கிருஷ்ணர் முழு முதற் கடவுள்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ணர் அவதாரம் கிடையாது, கிருஷ்ணர் அவதாரி. எல்லா அவதாரமும் கிருஷ்ணர் கிட்ட இருந்தா தோன்றுது, எல்லா அவதாரமும் கிருஷ்ணருக்குள்ள இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா அவதாரங்களுடைய குணத்தையும் கிருஷ்ணர் வெளிப்படுத்துவார். அழகு, அறிவு, புகழ், செல்வம், பலம், துறவு அப்படின்ற எல்லா அவதாரங்களுடைய ஒவ்வொரு அவதாரத்துக்கும் இந்த குணங்கள்லாம் இருக்கும். எல்லா குணத்தையும் என்ன பண்றார், ஒரே அவதாரத்துல வெளிப்படுத்தக்கூடிய அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் தான். அதனால்தான் ஏதேச்சாம்ச கலா பும்சா கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத சொல்லுது. கிருஷ்ணர் தான் ஸ்வயம் பகவான், அவர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. கிருஷ்ணரை காட்டிலும் உயர்ந்த தத்துவம் வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறார். சோ இப்படியாக கிருஷ்ணர் சொல்றார், தான் முழுமையான அவதாரத்துல இந்த உலகத்துல தோன்ற போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார்.